இன்று எங்கள் புரசைகெல்லீஸ் வியாபார சங்கத்தின் செயற்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதில் கலந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் என் ம- காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் புத்தாண்டில் புது கூட்டம் இன்னைக்கு தான் நம்ம போ- போட்டிருக்கிறோம். அதில் கலந்து கொண்டிருக்க அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் கிறிஸ்துமஸ் அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள்.
இன்று நமது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று காலையில் நமது சங்க புரசை கெல்லிஸ் வியாபார சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் இன்று காலை பதினொன்று மணிக்கு நமது சங்க அலுவலக கட்டிடத்தில் அஹ், இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு வ- வருகை தந்த அனைத்து நிர்வாகிகள் மற்றும் செயற்குழு உறுப்பினர் அனைவருக்கும் புரசை கெல்லிஸ் சங்கம் சார்பில் மனமார்ந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாருடைய வியாபாரத்திலும் பொங்கல் நன்றாக சிறப்பாக கொண்டாட எங்களுடைய புரசை கெல்லிஸ் சங்கம் சார்பில் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் பொதுக்குழு கூட்டம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தலைவர் அவர்களுக்கும் பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆஹ் இங்கு கூடியிருக்கின்ற கமிட்டி மெம்பர் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் மற்றும் ஆஹ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு அனைத்து வியாபாரிகளுக்கும் நல்ல வியாபாரம் சிறப்பாக நடந்து செழிப்புடன் பொங்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வணக்கம். இன்று புரசை கெல்லிஸ் வியாபாரி சங்கம் பொதுக்குழு கூடியது. தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் அன்பு உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டோம். அனைவருக்கும், வியாபாரிகள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலை போல் எல்லாம் பொங்கி வியாபாரம் சிறப்பாக பொங்க வேண்டும் என்று புரசை கெல்லிஸ் வியாபார சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Thank you.